வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேச போகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா DLX, AC, power steering, power window வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. 4 பவர் விண்டோ வர type, pure own board, tea board சரம்லாம் கிடையாது. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோட் பெயிண்ட் மட்டும் பண்ணிக்கலாம் சார். மற்றபடி இன்ஜின்லையும் சரி இன்டீரியர்லையும் சரி சூப்பராக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. ஒரு சூப்பரான வண்டி. பெயிண்ட்டு மட்டும் ஒரு கோட் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதே கஸ்டமர் லோ ப்ரைஸில் கொடுங்கன்னு சொன்னீங்க, அதுக்கேற்ற மாதிரி லோ ப்ரைஸில் கொடுத்துடலாம். இன்டீரியர் பாருங்கள், உண்மையிலே சூப்பராக இருக்கும். 4 பவர் விண்டோஸ் வந்துடும். நல்ல ஒரு லெதர் ஷீட் கவர் போட்டுக்கிறாங்க. 4 பவர் விண்டோஸ் வந்துடும். லோ ப்ரைஸில் ஓட்ட பழகிறதுக்கும் சரி, நல்லா ரஃப் யூஸுக்கு டூ வீலர் மாதிரி ஓட்டிக்கலாம் சார் இந்த வண்டியை. டாட்டா இண்டிகா பார்த்தீங்கன்னா டூ வீலர் மாதிரி அழகாக ஓட்டிக்கலாம். ஓட்ட பழகத்துக்குலாம் அருமையாக இருக்கும் அந்த வண்டி. மைலேஜ்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 20, 22 தாராளமாக கிடைக்கும். இன்சூரன்ஸு ஒரு வருஷங்குது. எஃப்சி உங்களுக்கு அடுத்த வருஷம் 2025 வரைக்கும் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க, லோ ப்ரைஸ்லேயே கொடுத்தலாம். கஸ்டமர் வந்து 65 ரூபாய் கேட்டுங்கிறாரு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அந்த பெயிண்டிங் சார்ஜை மைனஸ் பண்ணி வெறும் 55,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். சரிங்களா? ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. டாடா இண்டிகா 3654. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்கள், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு தெரியும் பாலா காசை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள்எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சன்ட்ரா BEST LOW BUDJET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் நீங்கள் அடிக்கிற பெல்லாம் கஸ்டமர் பாயிண்ட்ல வந்து நிறைய வண்டிங்க வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லோ ப்ரைஸ்லேயே கொடுக்கலாம். 2010 ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது சார். நிறைய கஸ்டமர் ஒரு ரூபாய்க்குள்ளே கேட்டிங்க, அவங்களாம் இந்த வண்டி நல்லாயிருக்கும். என்னோடய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 75 ரூபாய்க்கு கொடுக்கலாம். 2010 இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 65 ரூபா கேட்குறாரு. வெறும் 55,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.